தூக்கு தூக்கு தூக்கு.
ஏறு.
ம்.
சரி, செல்ஃபை போடு. ஆ, ஸ்டார்ட் ஆகிச்சா? ஒரு முறுக்கு முறுக்கு.
ஏய், ஒரு முறுக்கு.
இப்போ எதுக்கு என்ன? நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் salem mani. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுக்கு வந்து பைக்கு ஓட்டி கற்றுக்கணும்னு சொல்லி ரொம்ப நல்லா டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்தது பாருங்க. இன்னைக்கு நிறைவேற போகுது. இன்னைக்கு வந்து நான் பைக் ஓட்டி கற்றுக் கொடுக்கலன்னு சொல்லிட்டு ரோட்டில் தான் ஓட்டணும்னு சொல்லி கேட்டான். ஆனால் பட்டு மொதல் எடுத்தோடனே ரோட்டில் கொடுத்தா கொண்டு போய் எங்கன்னா முட்டி சந்துலையோ இதில் முட்டிட்டா அது ரொம்ப அதனால வந்து இப்போ என்ன பண்ண போறேன்னா ஒரு காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்திருக்கேன் பைக்கு ஓட்டி கற்றுக் கொடுக்கலான்னு சொல்லிட்டு.
ஏ, நீ பேசிட்டே இருக்காத, வா சும்மா. வாடா, போதுண்டா, என்னடா நீ?
ஏறி உட்காரு பைக்கில்.
சும்மா எப்படி பண்ண?
இது தூக்கி கட்டு.
இது பண்ண, இது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட் எடு, ஸ்டாண்ட்.
இல்லை, இது தூக்கி கட்டு.
என்ன பண்ற லூசு?
அது தூக்கி கட்டணும்னா தானே வந்து அப்புறம் கம்பியில் குத்திடுச்சுன்னா.
அதுக்கு எதுக்கு நீ தொடுற? இது தூக்குற மயிறு. அது என்கிட்ட சொல்லு, நான் பண்றேன்.
ஏறு பைக்கில் ஏறு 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 ஏறு.
கரெக்டா சொல்லிட்டணும்.
ஆ, ஏறு பைக்கில் ஏறு. நான் அப்போ தானே ஓட்டி கற்றுக் கொடுக்க முடியும். ஏறு உட்காரு.
இருடா, சாவிலாம் போட வேணாமாடா லூசு.
வண்டியில் ஏறிக்கிட்டு கூட சாவி போட்டுக்கலாம்.
ஆஹா, இது எப்படி ஏறுறது?
ஆ,
எப்படி தூக்கி போடுறது?
நான் வேணா தூக்கி போடுவா?
தூக்குவேன்.
ஏறுப்பா, வண்டி ஓட்டி கற்றுக்கணும்னு சொன்னல.
இப்படி கால் தூக்கி அந்த பக்கம் வச்சு. தூக்கு தூக்கு தூக்கு.
ஏறு.
ம்.
ஏறிட்டியா? நவுந்து உட்காரு, அப்பதான் நான் கற்றுக் கொடுக்க முடியும். நான் எல்லாத்தையும் நீ உட்காந்துட்டா நான் எப்படி உட்கார்? அவ்வளோ தூரம் கை நீட்டும். நவுந்து உட்காரு.
ம்.
ஆ, ஐயோ என் கால் பிடிக்குது. இன்னும் கொஞ்சம் தள்ளி உட்காரு.
ஏய், இது மாதிரி
மொத்தம் தள்ளி உட்காரு.
ம்.
இன்னும் கொஞ்சம்.
ஏய், நீ மேல கை வைக்காதடா.
நீ நவுந்தேன்னா அப்புறம்
ஏன் இந்த காட்டு?
எப்பா
ஏய், ஆ, மணி.
சைடு சைடு மொதல் எடுக்கணும். எடு.
ஏய், எனக்கு
இல்லைப்பா
செப்பல் வேற கீழே விழுந்துச்சு.
பரவாயில்ல. இந்த இது சாவி ஆன் பண்ணு.
ஸ்டேஷன் எடுத்துட்டு வா.
ஆ, அதை தான் எடுக்க சொன்னேன்.
ம், எடுத்தாச்சு.
ஃபஸ்ட் செல்ஃபு.
பண்ணு, நீ
ஆ ஆ செல்ஃபை போடு. ஆ, ஸ்டார்ட் ஆகிச்சா? ஒரு முறுக்கு முறுக்கு.
ஏய், ஒரு முறுக்கு நீ
ஆ, அப்படியே லேசாக கீரை விடு.
ஏய், நீ நிம்மதி உட்கார்ற.
ஏ இருடி.
மேல சாயாத, எந்திரி.
ஏ அப்புறம் எப்படி ஓட்டி கற்று தர்றத?
இறங்கு நீ ஃபர்ஸ்ட், இறங்கு.
நீயே ஓட்டுறியா?
ஆமா, இறங்கு நீ.
என்னை தள்ளி விட்டுனா
ஆ, இறங்கு. ஏய், இறங்குடா.
ரெண்டு பேர் சேர்ந்து உழவு வேண்டியதுதான்.
ஏய், இறங்கு.
பைக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணு. வண்டி ஸ்டார்ட் பண்ணு.
இறங்குடா.
தூக்கி எறிஞ்சு போடு கீரு. நீ ஸ்கூட்டி மாதிரி கிடையாது. இது வந்து கீர் வைத்த வண்டி. இப்போ என்ன இறங்க சொல்றியா என்ன?
இறங்கு.
இப்போ எதுக்கு என்ன?
உனக்கு ஒரு திங்கிறதுக்கு தான் லாக்கி நீ.
ஏய், நீ ஒரு மயத்துக்கு நீ தான் கிடையாது. என் மேல மேல வந்து சாயிர. நீ மேல உட்காந்துக்கிட்டு கீழே உட்காந்து கத்துறவங்களா மேலே ஏறி கத்துறவங்களா? லூசு.
பிஞ்சு போய்.
போ, நீ மயிறு மாதிரி கத்துறப்ப லூசு.
ஏ ஏறி ஓகே.
நீ ஒரு மாதிரி யானையும் போடுக்க தேவையில்லை,
இப்போ நான் வண்டி ஓட்டி கற்றுக் கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்கு?
நானே பண்ணிக்கிறேன்.
பண்ணு. நான் வேணா கில்ப்புக்கு பிடிக்கவா?
நீ எது பண்ண வேணாம், இங்கே மட்டும் எப்படி சொல்லு சொல்லு.
சாவி ஆன் பண்ணிட்டியா?
இப்பதான் ஆன் பண்ணு.
வண்டி சைடு ஸ்டாண்டு.
ஃபர்ஸ்ட் சாவியே ஒழுங்கா நீ போட்டு வைக்கல, லூசு மாதிரி போட்டு வச்சுக்க. சாவி
ஏய், வண்டி இவ்வளோ நேரம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு என்ன?
இதுதான் போடணும். சாவியே கரெக்டாக போட்டுருக்கேன்.
ஆ ஏ எங்கே போட்டிருக்க? இப்படி போடு.
ஏன் அப்படியே சொல்லாண்டா? ஏன் இப்படி வந்து மாடு மயிறு மயிறு?
இப்போ என்ன, இப்போ வண்டி ஓட்டி கற்றுக் கொடுன்னா கற்றுக் கொடுக்க வந்தேன்,
நீ மேல மேல டச் பண்ணாம நில்லு.
நின்றுட்டேன். போதுமா?
சொல்லு.
அழகா இது பண்ணு.
டச் பண்ணுவா, இது பண்ணுவா, ஆன் பண்ணுவா.
அதான் இப்படி டச் பண்ணணும்ல. இல்லை இல்லை, சாரி. அது வந்து ஏன் இறங்குற? ஏன் என்னாச்சு?
நீ ஒரு மயிறு ஆணையும் புடுங்க தேவையில்லை.
ஆ
அப்புறம் இதான் அடி வாங்கி ஓட போற, கம்னு வந்துரு. ஓ, ஒன்றும் தேவையில்லை. நீ மயிறு மாதிரி கத்தார, நீ எனக்கு தேவையில்லை. நீ
ஓடி உனக்கு போய் நான் வண்டி கற்றுக் கொடுக்கணும்னு என் வண்டி எடுத்துட்டு வந்தேன் பார்த்தியா? என்னை செருப்பால் அடிக்கணும்.
ஆ
போ, நீ இங்கே நடந்து வா.
அப்படி தள்ளி விட்டுருவான் மயிறு. போ மயிறு ஏய் நில்லுமா நீ.
ஏ போடி, நான் விட்டு போயிடுவேன்.
ஏய் நான் இங்க காட்டு என்ன?
போடி போடி.